Hi friends, welcome to TNPSC study vlog. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அலகு 2 சொல்லகராதி 15 கொஷின்ஸ் கேட்குறாங்க. டாபிக் வைஸ் எப்படி எழுதலான்றதை பார்ப்போம் வாங்க. ஆல்ரெடி அலகு 1 போட்டிருக்கேன், வேணுன்னா அதை செக் பண்ணி பாருங்கள் அந்த வீடியோவை. ஃபர்ஸ்ட் ஒன், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுது. நெக்ஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பலச்சொற், பொருந்தாத சொல்லை கண்டறி, அகர வரிசைப்படி சொற்களை சீர்திருத்தம் செய், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கில் எழுத்து வழக்கு, சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல்லறிதல், கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல், பொருத்தமான பொருளை தெளிவு செய்தல், ஊர் பெயர்களை மருவி எழுதுதல், பிழை திருத்தம், பேச்சு வழக்கில் சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல், பேச்சு வழக்கில் தொடர்புள்ள பிழைகளை திருத்துதல், சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல், பொருள் தரும் ஒரு எழுத்து பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. மொத்தமாக 21 டாபிக் இருக்குது, 15 கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதுவும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நோட்டில் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் படிக்கும் போது வந்துட்டு ஈஸியாக இருக்கும். டாபிக் வந்துட்டு டாபிக் வைஸ் படிக்கும்போது. அலகு 3 நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். தமிழுக்குன்னு செப்ரேட்டாக நோட்டு வாங்கிடுங்க. அப்போ தான் வந்துட்டு, ஏன்னா இதெல்லாம் புக்கில் படிக்கிற மாதிரி இல்லை, நோட்ஸ் எடுத்து படிக்கிற மாதிரி தான் இருக்குது, புரிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்குது. மேக்ஸுக்கு எப்படி நோட்டு போடுறோமோ அந்த மாதிரி தான் இதுக்கு போடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.